கோவை மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து திமுகவினர் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் தலைமையில் காவல்துறையினரின் தடையை மீறி கோவையில் கண்டன ஆர்ப்பாட்டம். ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கைது. கோவை மாநகராட்சியின் குடிநீர் விநியோக உரிமையை வெளிநாட்டு நிறுவனத்திற்கு வழங்கிய ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும். மாநகராட்சியின் ஒதுக்கீடு இடங்களில் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை நிறுத்த வேண்டும். மேலும் மாநகராட்சியில் சுகாதார சீர்கேடு மற்றும் சாலை வசதிகள், மின் விளக்குகள், குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளில் ஏற்பட்டுள்ள நிர்வாக சீர்கேடு ஆகியவற்றை கண்டித்து கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் தலைமையில் திமுகவினர் கோவை தெற்கு தாலுகா அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறையினர் தடை விதித்திருந்த நிலையில் காவல்துறையினரின் தடையை மீறி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோவை மாநகராட்சியை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் கோவை மாநகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கும் விதமாக வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கைகளில் ஏந்தியபடி கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்திற்கு கொண்டு சென்றனர்.
ஸ்டாலின் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், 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 அதிமுக அடிமை அரசை கண்டிக்கிறோம்.
அதிமுக அடிமை அரசை கண்டிக்கிறோம்.
அதிமுக அடிமை அரசை கண்டிக்கிறோம்.
அதிமுக அடிமை அரசை கண்டிக்கிறோம்.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செயல்படுத்து, செயல்படுத்து.
ரத்து செய், ரத்து செய், செயல்படுத்து, மக்களின் அடிப்படை தேவைகளை செயல்படுத்து.
மக்களின் அடிப்படை வேலைகளை செயல்படுத்து.
மக்களின் அடிப்படை தேவைகளை செயல்படுத்து.
மக்களின் அடிப்படை வேலைகளை செயல்படுத்து.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
மாநகர ஆணையரே பதில் சொல்.
மாநகர ஆணையரே பதில் சொல்.
மாநகர ஆணையரே பதில் சொல்.